இந்த தலை இலக்கிய பண்பாட்டு நிகழ்வில் நான் அரசியல் பேச விரும்பவில்லை இருந்தாலும் இருந்தாலும் கூட கூட இங்கு நடக்கின்ற அதிகாரத்தில் இருப்பவர்கள் செய்கின்ற ஒரு சில அரசியல் சூழ்ச்சிகளை நாம் சுட்டிக்காட்டித்தான் அதை கடந்து கடந்து செல்ல வேண்டிய ஒன்ற ஒரு நிலை இருக்கின்றது தமிழுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் தமிழர்களுடைய உரிமைக்காகவும் பாராட்டிக் கொண்டிருக்கின்றவர்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறவர்கள் எல்லாம் இந்த மேடைகளை வீட்டிருக்கின்றார்கள் மேடைக்கு முன்பாக வீட்டிருக்கின்றார்கள் உங்களுடைய வரிப்பணம் என்னுடைய வரிப்பணத்தை எடுத்து ஆண்டுதோறும் தகைசார் தமிழர் விருது என்ற பெயரில் தமிழ்நாடு அரசாங்கம் தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் எதிரானவர்களுக்கு கொடுத்துக் கொண்டிருக்கின்றது அதனுடைய நீச்சி அதனுடைய எதிர்ப்பு அதனுடைய பலிதான் இந்த தமிழ் மகளிர் விருது இந்த தமிழ் மகுடம் விருதுடைய நோக்கம் பிறந்த எழுத்தாளர்களை கௌரவிக்க வேண்டும் தமிழ் மக்களுக்காக பாராட்டுகின்ற கௌரவிக்க வேண்டும் என்ற ஒரே உன்னத நோக்கத்திற்காக ஒரே ஒரு விஷயத்திற்காக மட்டும்தான் தமிழர் அதிகாரம் தமிழ் மகுடம் விருதை இந்த தமிழ் ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் வழங்கிக் கொண்டிருக்கின்றது தமிழ் மகுடம் விருது இது துவக்கம் தான் ஆயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு முதல் முதல் நிகழ்வு நிகழ்வினால் எங்களுக்கும் ஒரு சில தயக்கங்கள் ஒரு சில இது ஆண்டுதோறும் சித்திரை ஒன்றாம் தேதி என்று தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழுக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் தமிழுடைய பண்பாட்டிற்காகவும் தமிழர்களுடைய பாரம்பரியத்திற்காகவும் காப்பதற்கு யாரெல்லாம் போராடுகிறார்கள் அவர்களுக்கெல்லாம் அழைத்து தமிழர் அதிகாரம் சார்பில் நாங்கள் மகுடம் சூட்டுவோம் அதுதான் தமிழ் மகுடம் விருது இந்த தமிழ் மகுடத்தினுடைய விருதுடைய நோக்கமே தமிழர்களை கௌரவிக்க வேண்டும் தமிழ் அறிஞர்களை கௌரவிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய பார்த்து பார்த்தவண்டால் இந்த மதுரை என்பது நம்முடைய அடையாளமாக இருக்கின்றது

ஏ ராமசாமி நாயக்கருக்கும் மதுரை மண்ணுக்கும் என்ன சம்பந்தம் அண்ணா பேருந்து நிலையம் அண்ணாவுக்கும் எங்கள் மண்ணிற்கும் என்னடா சம்பந்தம் ஆனால் இங்க நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கொதிச்சு போடுவேனா நம்மள கொதிக்கிறது கடந்து போயிடுறோம் ஒண்ணு இல்ல இங்க மதுரை மாவட்டத்தை சேர்ந்த வர்த்தக சங்கம் சார்பில் இங்க இருக்கிற தொடர் நிலையத்திற்கு முன்பாக பாண்டியனுடைய லட்சணையாக கருதப்படக்கூடிய மீன் சின்னம் அமைக்கப்பட்டிருந்தது அந்த மீன் சின்னத்தை அகற்றினா நீங்க ரயில் புகைவண்ட வந்து அகலப்படுத்த போறோம் அப்படி அகலப்படுத்தி முடிச்ச பின்னாடி நாங்க பாண்டியனுடைய லட்சணையான மீன் சின்னத்தை மதுரையில வைப்போம் சொன்னா சொல்லி அஞ்சு வருஷம் ஆச்சு அகற்றி அஞ்சு வருஷம் ஆச்சு இதெல்லாம் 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 பார்க்க பார்க்கத்தான் நமக்கு வந்து ஒரு கோபம் வருகிறது ஆத்திரம் வருகிறது போனீங்கன்னா பாருங்களேன் இந்த பக்கம் போனீங்கன்னா இது பாண்டியனுடைய தலைநகர் திருமலை நாயகனுடைய திருமலை நாயகனுடைய அதிகாரத்துக்கு ஒரு சேர வச்சுட்டு என் சேருக்கோட என் சேருக்கு நீ அறிவை என்னுடைய இருக்கைக்கு நீ அடிமை என்பது மறைமுகமாக நம்மளிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றான் நாம் அதையெல்லாம் ஈசையாக எளிதாக கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம் இந்த நிலையெல்லாம் அதனுடைய கோபம் வெளிப்பாடு தான் இது இந்த பாண்டியர்களுடைய இலட்சணையான மீன் சின்னம் இந்த மீன் சின்னத்தை மீண்டும் அந்த புகைவேண்டி நிலைய தொடர் வண்டி நிலையத்திற்கு முன்பாகவே நிறுவ வேண்டும் என்று கிட்டத்தட்ட மூன்று போராட்டங்கள் தொடர் விட்டோம் இரண்டு மாதங்களுக்கு முன்பு கூட மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டோம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை மாவட்ட ஆட்சி தலைவர் அம்மா அந்த சங்கீதாட்ட போய் ஒரு மனு கொடுக்கிறோம் பாண்டியனுடைய லட்சணையாக இருக்கக்கூடிய இந்த மீன் சின்னத்தை மதுரையுடைய

மதுரைக்குல வணிகத்தை பாருங்க மாரோடி வச்சிருக்கான் அரசியல் அதிகாரம் யார்ட்ட வச்சிருக்கான் இவன் வச்சிருக்கான் தெலுங்கு வச்சிருக்கான் நம்ம ஆளுக்குள்ள இவனுக்கு அடிகாரம் நின்று கொடுத்துருக்கான் இப்ப இதனுடைய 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 நீட்சி என்னன்னா இதனால யாரும் பேசாம கடந்து கடந்து போறோமா மாசோ விக்டரை விட இங்க பெரிய ஒரு அறிவாளி ஒரு அறிஞரை இப்ப சமகாலத்தில் தமிழ்நாட்டை சொல்லு இன்னைக்கு தினம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நாள் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் புரட்சிக்காரன் அண்ணன் தமிழரசின் பிறந்த நாள் சித்திரை முதல் நாள் உழவுக்குடி மக்கள் ஒன்றே பூட்டுகின்றனர் ஆனா நீங்க பாருங்க நீங்க சித்திரை நீங்க இங்க இருக்கிற எல்லாருமே உழவர் சமூகம் தான் உழவுக்குடிகள் தான் விதைக்கிற நாள் முதல் நாளா அறுக்கிற நாள் முதல் நாளா இப்போ நம்ம உள்ளாங்க நம்ம வந்து விதைக்கிற விதைக்கிறோம் விதைக்கிறது இன்னைக்கு இந்த இன்னைக்குதான் விதை போடுவோம் சித்திரை ஒண்ணு அப்ப இதுதான் முதல் நாள் முதல் நாளான வருஷத்துடைய இது வரைக்கும் நாள்

விதைக்கிற நாள் முதல் நாளா அதுக்குற நாள் முதல் நாளா விவசாயம் பத்திரம் எல்லாருமே விவசாயம் விவசாயம் எல்லாருக்குமே தெரியும்ல உனக்கு தெரியாது நீ ஆட்டம் போறவன் பார்த்து கொட்டடிக்கிறேன் பூத்தடிக்கிறேன் உனக்கு தெரியாது எங்களுக்கு தெரியும்ல இந்த மண்ணை தெரியும் இந்த மக்களை தெரியும் பண்பாட்டை தெரியும் பாரம்பரியத்தை தெரியும் கலாச்சாரத்தை தெரியும் உனக்கு என்னடா தெரியும் வழியான <Gymn Napoleon> <bad Irish moonlight>

அரசாங்கத்துடைய செலவுல அரசாங்கத்தால் வந்து என்ன நடக்குது புத்தக திருவிழா நடத்துறாங்க அரசாங்கத்துடைய செலவுல அரசாங்கத்துடைய அரசாங்கம் அரசாங்கத்துடைய செலவு என்ன உங்க காசு ஏன் காசு நம்ம காசு மதிமதுனின்னு ஒரு லேடிலாம் இருக்குல்ல அதெல்லாம் என்னங்க அறிங்குது எத்தனை புத்தகம் இருக்கு எத்தனை புத்தகம் ஐயா வந்து ஒரு பெரிய லெஜெண்ட் எப்படி இந்த தமிழ் சமூகத்துல வந்து கொண்டாட

இருந்தாலும் கூட என்னுடைய வலியை சொல்கின்றேன் இந்த சமூகம் தமிழ் சமூகம் நாம் உயிரோடு இருக்கின்ற போதே இவர்களை எல்லாம் கொண்டாட வேண்டும் போற்ற வேண்டும் வணங்க வேண்டும்